அனைவருக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி ஜோதிட ஆச்சாரியா தனக்கோடியின் வணக்கம். இந்த புரட்டாசி மாதம் ஒவ்வொரு லக்னக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் என்று பார்த்து வருகிறோம். அப்படி பார்த்து வரும் வரிசையில் இன்று கடைசி ராசியாக மீன லக்னத்திற்கு என்ன பலன் என்று பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது லக்னாதிபதியான குரு பகவான், லக்னத்திற்கும் பத்துக்கும் உடைய குரு பகவான் நாலாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். இவர் இப்படி நாலாம் இடத்தில் அமர்ந்திருப்பது என்பது அது ஒரு சுகஸ்தானம். ஆனால் அது நன் அந்த லக்னமும் பத்தாம் இடமும் சுகமாக இருக்க வேண்டும் என்பது ஒரு விதி. நல்ல தொழில் அமைய வேண்டும் என்பதும் சொல்லலாம். ஆனால் குரு இருப்பது தன் பகை வீட்டில் என்பதால் ஆர்டர் வருவது போல் தோன்றும், தொழில் அமைவது போல் தோன்றும். ஆனாலும் சில காரணங்களால் அது தட்டி போகும் வாய்ப்பும் உண்டு. ஆகவே தொழிலில் மிக கவனமுடன் செயல்பட செயல்பட வேண்டும். அதேபோல் ரெண்டு ஒன்பதுக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் அஷ்டமஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார், எட்டாம் இடத்தில். இது குடும்பத்தில் சிறு சிறு குழப்பங்கள் வரவும் வாய்ப்புண்டு. கவனமுடன் இருக்க வேண்டும் யாரிடம் பேசும்போதும். அதேபோல் மூணு எட்டுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் புரட்டாசி பதினேழாம் தேதி வரை கேதுவுடன் இணைவதால் கணவன் மனைவி உறவில் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவி உறவில் கவனமாக இருக்க வேண்டும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவர்களுக்குள் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பதினேழாம் தேதிக்கு பிறகு இவன் இந்த தம்பதிகளின் ஒற்றுமை சிறப்பு பெறும். ஏனென்றால் அவர் கன்னிராசிக்கு சென்று விடுவார் பதினாலாம் தேதிக்கு பிறகு. அங்கு செல்லும்போது தாம்பத்திய உறவு இனிக்கும். அதே போல நாலு ஏழுக்குடைய புத பகவான் புரட்டாசி மாதம் பதினேழாம் தேதி வரை ஏழாம் இடத்திலேயே சூரியனுடன் சேர்க்கப்பட்டு அமர்வார். அங்கு புதாதித்ய யோகம் ஏற்படும். கணவன் மனைவிகளுக்கு மனைவிக்குள் ஒரு நல்ல உறவு ஏற்படும். இந்த மீன லக்னக்காரர்களுக்கு புத புத பகவானே பாதகாதிபதியாகவும் வருவதால் எப்போதுமே இவர்கள் தன் களத்திரத்துடன், அதாவது கணவனாக இருந்தால் மனைவியுடன், மனைவியாக இருந்தால் கணவனுடன் பேசும்போது எப்போதுமே கவனத்தை கடைபிடிக்க வேண்டும். அதே போல இந்த புத பகவானானவர் பதினேழாம் தேதிக்கு பிறகு செவ்வாய் பகவானுடன் இணைகிறார். அப்போது கணவன் மனைவிகளுக்குள் வாக்குவாதங்கள் வரும் வாய்ப்புண்டு. கவனமுடன் செயல்படவும். அடுத்து ஆறாம் அதிபதி சூரியன். ஆறாம் அதிபதி சூரியன் ஏழில் அமர்ந்திருப்பது என்பது ஒரு நல்ல நிலைதான், அதில் ஒன்றும் மாற்றமில்லை. ஆனால் களத்திரத்தின் மூலம் கடன்கள் வரும் வாய்ப்புண்டு. ஆறாம் அதிபதி ஏழில் என்றால் கடன் மூலம் வருமானம், களத்திரத்தின் பெயரில் கடன் வரும் வாய்ப்புண்டு. கவனித்து செயல்பட வேண்டும். அடுத்து கணவன் மனைவிக்குள், அதாவது இது இந்த ராசிக்காரர் யாரோ, மீன மீன லக்னக்காரர் யாரோ, அவரது மனைவிக்கு மீனராசி பெண்ணாக இருந்தால் அவர் கணவனுக்கு ஏதாவது ஒரு நோய் வரும் வாய்ப்புண்டு. குறிப்பாக சொல்லப்போனால் வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனமுடன் செல்ல வேண்டும். இந்த மொத்தத்தில் இந்த மாதம் சுமாராகவே இருக்கும் இவர்களுக்கு. நன்மையும் இல்லை, தீமையும் இல்லை, ஒரு சராசரி மாதமாகவே செயல்படும். ஆகவே இவர்கள் ஒரு முறை ஆவினன்குடி முருகனை தரிசிக்க வேண்டும். ஆவினன்குடி என்பது எல்லோருக்கும் தெரியும். பழனிமலை அடிவாரத்தில் இருக்கும் முருகன் ஆவினன்குடி முருகன். முருகன் முதலில் வந்து நின்ற நின்றது அங்குதான். அறுபடைய வீடுகளில் ஒன்று ஆவினன்குடிதான். அதன் பிறகு போகரால் சிலை செய்யப்பட்டு, நவபாசானத்தில் சிலை செய்யப்பட்டு பழனிமலை மேல் அவரை அமர வைத்தார்கள்.
ஆகவே யார் பழனிமலை சென்றாலும் முதலில் ஆவினன்குடி முருகனை தரிசித்து விட்டு அதன் பிறகுதான் மலை மேலுள்ள முருகனை தரிசிக்க செல்ல வேண்டும். இந்த மாதத்தில் கவனமுடன் செயல்பட்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்று வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். எனது ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு மற்றும் தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி நாலு முப்பத்தி ஒன்று முப்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் nine three six four triple one two nine four. வணக்கம். ஜோதிடம் பார்க்க என்னை அழைக்கலாம்.